அடியாலா கருவாச்சி இம்புட்டு தூரம் நீ வந்து வந்து போரியடி எனக்கோசரம்.
பின்னாடிலாம் நிறையா இருக்கு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்டான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி சில கலைஞர்களை பார்க்கும்போது மட்டும்தான் தோணும்.
orange mittai தான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பமே.
ஆனா 50s இல்ல.
உண்மையிலேயே orange mittai எல்லார் மனசுலையும் எப்பவும் இனிக்கும், இனிக்கும்னு கடவுளை வேண்டிக்கிறேன் நான்.
Orange Mittai proudly presents Star Award Season 2. The award goes to our VIP guest, singer, actor and music director Anthony Dasan.
அண்ணனோட சாதனைகள் நிறையா இருக்கு. இதை நம்ம சொல்றதுக்கெல்லாம் வயசே கிடையாது.
கண்டிப்பா.
தூரமா இருந்து பார்க்குற உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, நான் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். ரொம்ப வருஷமாவே பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு மனுஷன் இந்த நிலைமையிலேருந்துலாம் இங்கே வர முடியுமான்னு யோசிச்சு பார்க்கவே முடியாது. ஒரு ஒரு நாள் நாங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சென்னை வந்துட்டோம்.
ம்.
இதே தஞ்சாவூர் தான், பின்னாடி தெரு தான். நாங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கும் சில நேரத்தில் வந்துட்டோம், என்னடா பண்ண போறோம், நமக்கெல்லாம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ எங்களுக்கு நிறையா தெரியும், அண்ணனோட கதையெல்லாம் நிறையா தெரியும். அதெல்லாம் யோசிச்சாலே போதும் போதும், பின்னாடிலாம் நிறையா இருக்கு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்டான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி சில கலைஞர்களை பார்க்கும்போது மட்டும்தான் தோணும். உண்மையா மனசுலன்னு சொல்றேன், அண்ணன் தான் உண்மையான நாயகன். அப்படி ஒரு நாயகனுக்கு விருது வழங்கி நம்ம சந்தோஷப்படுவோம். வாங்க.
அண்ணன் நீங்க மட்டும் கொஞ்சம் மேடையில்.
அதான் அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுற மாட்டோண்ணே.
முதல்ல அரங்கை நிறைத்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இப்போ உங்க என்னைய வச்சு செஞ்சுட்டாங்க, அதுதான் உண்மை. நான் வந்து அவார்டு கொடுக்கறதுக்கு தான் என்னைய வர சொன்னாங்கன்னு நினச்சேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. orange mittai தம்பி பிரபாவுக்கும் பிரபாவுக்கு தூணாக இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நண்பர்கள் தான் நம்மளுடைய எல்லாமே. அம்மா அப்பாவுக்கு அடுத்து குடும்பத்துக்கு அடுத்து நண்பர்கள் தான். அதனால் இந்த நண்பர்கள் எல்லாமே எதுவுமே நடக்காதுங்கிறதுக்கு இன்றைக்கி இந்த orange mittai மீட்டிங்லையும் ஒரு உதாரணம். இங்கே விருது கொடுக்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றியும் அன்பும் தெரிவிச்சுக்கிறேன். விருது வாங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகை ஊடகத்துறைக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பார்த்து ரசிக்கிற நிறையா யூடியூப் நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இந்த orange mittai சார் சொன்ன மாதிரி அவர் 80s சொன்னார், நான் 70s. Orange mittai தான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பமே.
அண்ணா 50s
உண்மையிலேயே orange mittai எல்லார் மனசுலையும் எப்பவும் இனிக்கும் இனிக்கும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நான் கலங்கர விளக்க வச்சு கருவற மதிக்க வச்சோம், கடல் நீளம் அனைத்திலுமே கடுமையதான் உழைச்சோம், சிக்காத காற்றை புடிச்சு குழலுக்குள் ராகம் படிச்சோம், நிக்காத இடியை எடுத்து பறைக்குள்ள கட்டி அடிச்சோம், முறம் போட்டு மூடி வச்சா எரிமலையும் அமைஞ்சா போகும், முளம் போட்டு அளந்து பார்த்தா இமயம் என்ன குறைஞ்சா போகும், கலையெல்லாம் பூத்ததெங்க நாடு, கொண்டாடி கும்மி கொட்டி ஆடு, செம்மொழி கண்ட நம்ம நாடு, தந்தானே தந்தோம் என்று பாடு, தர்மர்கள் வாழும் இந்த நாடு, காற்றேறி வானம் போனோம், கடலோடு தோணியானோம், கூற்றாக கானம் சொன்னோம், நாற்றாக வேர்வை விதைச்சோம், அலையெல்லாம் மீட்டி வரும் பாரு. எல்லாருக்குமே நன்றி அன்பு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை இருக்கும். நம்ம எல்லாருமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தை மனசில் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளும் ஒரு மனநல மருத்துவர்கள் மாதிரி அப்படி தான் சொல்லணும். நான் அப்படி தான் நம்புகிறேன். நான் அந்த ஒரு இடத்துல நிற்கிறேன், என் முன்னாடி இருக்கிறவங்க அவங்களுடைய மனநிலையை தெரிஞ்சு என் கஷ்டத்தை மறைச்சி அவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் என்னோட வேலை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்க நேரத்தில் இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம எல்லாம் ஒரே ரத்தம் தான். அந்த வகையில் கண்டிப்பாக நம்ம நம்புகிற கலைமகள், நம்மளை காக்கிற பூமி பிரபஞ்சம் எல்லாம் நம்மளை வாழ்த்தும். எல்லாருக்குமே அன்பும் வாழ்த்துக்களும். நான் விருது கொடுக்க தான் வந்து நினச்சேன், ஆனால் வாங்க வச்ச
நீங்கள் விருதும் கொடுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆசைண்ணே.
சொல்லுங்க.
கலைஞனுக்கு மேடையில் நிற்க வச்சு கேட்கறது கஷ்டம் தான். எனக்காக ஒரே தடவை இந்த ஏழை கருவாச்சி ஏன்னா நான் நேர்லயே நாங்கள் நிறைய கேட்போம்.
அடியாலா கருவாச்சி புட்டு தூரம் நீ வந்து வந்து போரியடி எனக்கொசரம், பூவா நட நடந்து பொண்ணே நீதான செஞ்சு கொள்ளுதடிய மனச ஏன் கற்பகம், கூட வந்து சோடி சேர வாசிக்கிறோம், ஏன் கூட வந்து சோடி சேர வாசிக்கிறோம்.
அண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா. ஓகே, இப்போ இதோட முடியல, ஒரு விருது நீங்கள் வழங்கணும் அப்படின்னு நின்னீங்கன்னா ஏபி பார்த்துடலாம் நம்ம.
ஆமா, நான் வந்தோடனே முதல்ல பயந்து போயிட்டேன். ஏன்னா வெளிநாட்டுக்கு இது வந்திருக்கிறோமா அப்படின்னு ஒருத்தர் இங்கிலீஷில் டாசி பீசின்னு பேசிக்கிட்டு இருந்தார், எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் நீங்கள் தமிழில் சொன்னதுக்கப்புறம் ஓ இந்தியாவில் தான் இருக்கோம்.
நான் மேடையிலேருந்து பார்த்தேனே, அதனால தான் நான் மறுபடியும் தமிழில் சொன்னேன்.
ஆமாம், என் தம்பிகள் அன்புக்கு நான் வேண்டுகோளுக்கு எனக்கு 9 மணிக்கே வந்துட்டேன். குடிச்சிக்கிட்டு இருந்த கேப்பக்குள்ள பாதியை வச்சுட்டு வந்துட்டேன். என்ன நான் இருப்பேன், இந்த பிரியாணின்னு வேறு சொல்லிட்டியா, அப்புறம் என்ன சொல்ல
பாதி எடுத்துட்டு வந்திருக்கலாம், வச்சுட்டு வந்துட்டேன் நீங்க.
இல்லை, எப்பவுமே அண்ணன் ஆர்கானிக் ஃபுட் தான் சாப்பிடுவார்.
இல்லை எனக்கும் தெரியும் அது பயங்கர ஆர்கானிக்கா இருக்கும்,
ஐயா, இதே ஒரு ஆர்கானிக்கு தான்.
போகும்போது நாங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது எங்களுக்கு ஒரு ஆர்கானிக் ஃபுட் கொடுத்தாரு. அதை நான் சொல்ல மாட்டேன்.
சொன்னா கேஸ் ஆயிரும்பா, அமைதியா.
கூடாது கூடாது கூடாது.
Co-presented by Turnham Homes, the brand of trust. Our associate sponsor, Appu Kadai Biryani, Andangaka YouTube channel, M2 Chocos and Gift, Easy Wash, Laundries and Dry Cleaner, I Plus, the power of I, RE Aesthetic, Elevate Your Glows, Rolling Shutter Photography, 360 Cameras, Photo Booth Entertainer.